அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முன்னூற்று ஆறு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்புத் தீப தாதகி செண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி ஷண்ட பசிம அசலமேரு பரத கஷ் கால ஸ்ரீ அயோக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பசிம அசல மேரு பரத கால ஸ்ரீ அயோக தீர்த்தரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ீம் ராதகீண்ட பசிமா ஆசலமேரு பரதக்ஷேத் வரமான கால ஸ்ரீ அயோக தீர்த்தரமஜனேவாய நம ீம் ராதகீண்ட பசிமா ஆசலமேரு பரதக்ஷேத் வரமான கால ஸ்ரீ அயோக தேவாய நமஹ ஓம் ரீம் தாககி சண்ட பசிம அசல மேரு பரத கால ஸ்ரீ அயோக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ ஷண்ட பசிம அசலமேரு பரதக்ஷத்ய வன கால ஸ்ரீஅயோக தீர்த்தரமஜன தேவாய நமக ஓம் ீம் தாகீசண்ட பசிம ஆசல மேரு பரதக்ஷேத் கால ஸ்ரீ அயோக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பசிம ஆசல மேரு பரதக்ஷேத் கால ஸ்ரீ அயோக தீர்த்தங்கர பரமஜின தேவாய நமக ஓம் ரீம் ஹீம் தாதகிஷண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்ர வரமான கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக